TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சொன்னதை செய்து காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, இது குறித்த செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் டில்வின் சில்வா சொன்ன ஒரு முக்கியமான கருத்தும் இருக்கிறது, அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நேற்று ஒரு சந்திப்பு நடந்ததுதானே. அந்த சந்திப்பில் உண்மையாகவே என்ன நடந்ததுன்றதை பற்றி ஒரு ரகசிய தகவல் வந்திருக்குது, அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றியிருக்கின்றார். என்ன வாக்குறுதி? நாட்டிலிருந்து லஞ்ச ஊழலை வந்து ஒழிப்போம், எந்த விதமான சலுகைகளும் யாருக்கும் வழங்கப்பட மாட்டாது, எந்த விதமான ஊழல் நடவடிக்கைகளுக்கும் அரசாங்கம் துணை போகாது, இந்த மாதிரி நிறைய வாக்குறுதிகள் கொடுத்திருந்தவர் தானே. அந்த வாக்குறுதிகள் எல்லாத்தையும் வந்து அவர் ஏற்கனவே நிறைவேற்ற ஆரம்பிச்சிருக்கிறார். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து மிக முக்கியமான முடிவு ஒன்று நேற்றெடுக்கப்பட்டது என்னென்று சொன்னால், இலங்கையில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு வடிசாலை, சாராய வடிசாலை WM Mendis அவர்களுடைய லைசன்ஸ் வந்து பறிக்கப்பட்டிருக்குது. லைசன்ஸை வந்து பிடுங்கியாச்சு. எப்போன்னு சொன்னால் நேற்று டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி அது பிடுங்கப்பட்டு இந்தியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி இந்தியிலிருந்து நடைமுறைக்கு வரும் விதமாக அவர்கள் செயல்பட முடியாது. அவர்கள் இனி சாராய உற்பத்தியில் ஈடுபடவும் முடியாது, ஏற்கனவே உற்பத்தி செய்த சாராயத்தை வந்து விநியோகிக்கவும் முடியாது. ஆக மொத்தத்தில் இந்தியிலிருந்து செயல்படவே முடியாது என்று சொல்லி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த அனுமதி பத்திரத்தை வந்து பிடுங்கி எடுத்தாச்சு. ஏற்கனவே வந்து அரசாங்கம் போன மாசமே அறிவிச்சிருந்தது. அந்த செய்திகளை வந்து நானும் உங்களோட பகிர்ந்திருந்தேன். நான் என்னென்னு சொன்னால், நவம்பர் மாதம் 30ஆம் தேதி இடையில இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான 5 வடிசாலைகள் வந்து வரி கட்டையில் அந்த வரி எல்லாத்தையும் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி இடையில கட்டி முடிச்சிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய உரிமை பத்திரம் வந்து பறிக்கப்படும் என்று சொல்லி இப்போ வந்து WM மெண்டிஸே வந்து கட்டையில் எவ்வளோன்னு சொன்னால் 5.7 பில்லியன், 5.7 மில்லியன் இல்லை பில்லியன் ரூபா வந்து கட்டையிலையாம். அவ்வளோ டேக்ஸ் வந்து கட்டையில். எனவே அதுக்காக வந்து இப்போ பறிக்கப்பட்டிருக்குது லைசன்ஸ். இது ஒரு மிக முக்கியமான நடவடிக்கை. நீங்கள் எப்பயாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா, இலங்கையினுடைய வரலாற்றில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான கம்பெனி வந்து தன்னுடைய லைசன்ஸை இழந்ததுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இல்லை. கடந்த காலங்களில் வந்து என்ன நடந்திருக்கும் என்று சொன்னால், கடந்த கால ஜனாதிபதிகளாக இருந்தால் அல்லது கடந்த கால அரசாங்கங்களாக இருந்தால் அவை கொஞ்சம் கொஞ்சம் காசை கொடுத்துட்டு இப்போ 5.7 பில்லியன் ரூபாய் தானே டேக்ஸ் கட்டணும். அதில் வந்து 1 பில்லியனை தூக்கி லஞ்சமாக கொடுத்தாலும் கூட மிச்சம் 4.7 பில்லியன் அவன் பாக்கெட்டுக்கான மிஞ்ச போகுது. அவைக்கு அது லாபம் தான். எனவே அப்படி ஏதாவது லஞ்சத்தை கொடுத்து போட்டு அல்லது ஏதாவது அமைச்சர் மேலே சமாளித்து போட்டு தங்களோட லைசன்ஸை காப்பாற்றிருப்பினம். இவையலண்டு இல்லை, எல்லா பிரபலமான கம்பெனிகளும் அதே விளையாட்டு தான். எனவே இப்போ வந்து இப்போ இருக்கிற அரசாங்கத்தில் வந்து இந்த வேலை சரி வராது. நாங்கள் முதல் முறையாக கேள்விப்படுறோம், இலங்கையில் இருக்கக்கூடிய இவ்வளவு பிரபலமான எத்தனையோ ஆண்டுகளாக தொழிலில் இருக்கிற ஒரு கம்பெனி வந்து தன்னுடைய லைசன்ஸை இழக்குது என்று சொல்லி. இந்த டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முதல் இந்த தொகை எல்லாத்தையும் கட்டி முடிக்கல என்று சொன்னால் பிறகு அவர்களுக்கு எந்த காலத்திலையும் வந்து லைசன்ஸ் வந்து ரினியூ பண்ணப்பட மாட்டாது, புதுப்பிக்கப்பட மாட்டாது என்று சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. இது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய ஒரு அதிரடியான நடவடிக்கை தான் சொல்லணும்.
அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை வந்து காப்பாற்றி கொண்டு வரினோம். ஏற்கனவே நிறைய விடயங்களை நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டே வாரோம், என்னென்ன செய்யணும் என்று சொல்லி. எனவே நாட்டினுடைய பொருளாதாரத்தை நிமித்துறதுக்கும் நாட்டை வந்து வளப்படுத்துறதுக்கும் இப்படியான அதிரடியான நடவடிக்கைகள் வந்து மிக மிக அவசியம். ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா வந்து ஒரு முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருக்கார். உங்களுக்கு தெரியும், அவர் போன கிழமை ஒரு கருத்து சொன்னவர் என்று சொன்னால், மாகாண சபை முறைமைகளை வந்து இல்லாமல் செய்வோம் என்று சொல்லி. எங்களுடைய ஊடகங்கள் எல்லாம் வந்து என்ன செய்தி வந்ததுன்னு சொன்னால், மாகாண சபையை ஒழிக்க போறாராம், மாகாண சபையை ஒழிக்க போறாராம் என்று சொல்லி. ஆனால் அவர் என்ன சொல்லியிருந்தவர் சொன்னால், மாகாண சபை முறையை ஒழிச்சு போட்டு அதை விட அதிகாரம் கூட்டின ஒரு அமைப்பு முறையை உருவாக்கும் என்று தான் அவர் சொல்லியிருந்தவர். அது வந்து முழுமையாக போடப்படையில. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்த போதிலும் கூட மாகாண சபை முறையை ஒழிக்கிறோம் என்று சொன்ன அந்த கருத்துக்கு வந்து கடுமையான கண்டனங்கள் வந்து எங்களுடைய தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. நிறைய பேர் அதுக்கு கண்டனம் தெரிவித்தது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா கூட ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தவர். பாராளுமன்றத்தில் கூட இது சம்பந்தமாக விவாதிக்கப்பட்டது. இப்போ வந்து டில்வின் சில்வா என்ன சொல்லி வச்சுக்காருன்னு சொன்னால், இல்லை இல்லை நான் அப்படி சொல்லல, அது அப்படி எல்லாம் சொல்லல, மாகாண சபை முறை வந்து தொடர்ந்து அமுல்லையே இருக்கும், புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கப்படும் வரைக்கும் மாகாண சபை வந்து தொடர்ந்து அமுல்லையே இருக்கும் என்று சொல்லியிருக்கார். ஒருவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவோ அல்லது பிரதமர் ஹரணி அவர்களோ வந்து ஃபோன் பண்ணி அவருக்கு ஏதாவது பேசிச்சினமோ தெரியலை, அல்லது எச்சரிக்கை விட்டுச்சினமோ தெரியலை. என்ன விஷயம் என்று சொன்னால், ஒவ்வொரு தடவையும் டில்வின் சில்வா வந்து ஏதோ ஒன்றை சொல்கிறார். சொல்லும்போது எங்களுடைய ஊடகங்கள் அதை ஊதி ஊதி பெருப்பிச்சு மக்களை வந்து குழப்பி கொண்டு இருக்குது. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், டில்வின் சில்வா வந்து மூத்த உறுப்பினர் தானே, அவர் வந்து ஆட்சியிலையும் இல்லை, எந்த ஒரு பதவியிலையும் இல்லை. ஆனால் கட்சியில் வந்து பொதுச் செயலாளர் பெரிய ஒரு பதவியில் இருக்கிற கட்சியினுடைய மிக முக்கியமான உறுப்பினர். சில சந்தர்ப்பங்களில் அப்படித்தான் கட்சியில் இருக்கிற பெரியாக்கள் வந்து ஏதாவது சொல்லி விட்டுருவினம், அடுத்தாக்களோட கதைக்காமல் அடுத்தாக்களோட கலந்துரையாடாமல் தங்கட பாட்டில் ஏதாவது சொல்லி விட்டுருவினம். அது பெரிய சர்ச்சையாக போய் முடியும். இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எங்களுக்கு தான் ஜனாதிபதி, எங்களுக்கு தான் அவர் பெரியாள். ஆனால் டில்வின் சில்வா என்ன நினைப்பார், ஜனாதிபதி தானே, அனுர தானே, நான் சொன்னா கேட்பாரண்டி போட்டு தண்டை பாட்டில் எதையாவது ஒன்றை காய்ச்சி விடுறது, வாயில வாரதை அடிச்சு விடுறது. இதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்குது டில்வின் சில்வான்ற கருத்துல. ஒவ்வொரு முறையும் ஒன்றை சொல்றது, பிறகு அதை வந்து பின்வாங்கிறது. எனவே அன்பான மக்களே, அடுத்த முறை வந்து டில்வின் சில்வா அப்படி சொல்லி போட்டார், இப்படி சொல்லி போட்டார் ஏதாவது தகவல் வந்தால் எங்களுடைய ஊடகங்கள் வந்து அதை ஊது ஊதன் ஊதி பெருப்பிப்பினம், அதைத்தான் ஊதி பெருப்பிப்பினம். இப்ப டில்வின் சில்வா வந்து மறுத்து சொல்லிக்காரல்ல, மறுப்பறிக்க விட்டுக்காரல்ல, அதை கண்டுகொள்ள மாட்டணும், அது பெரிய தலைப்பு செய்தியில வராது. ஆனால் டில்வின் சில்வா ஏதாவது பிள்ளையா சொன்னா அதைத்தான் ஊதி பெருப்பிச்சு மக்களாகிய உங்களை வந்து குழப்பிக்கொண்டே இருப்பினம். எனவே அன்பான மக்களே, அடுத்த முறை வந்து டில்வின் சில்வா ஏதாவது சொன்னார், அப்படி சொன்னார், இப்படி சொன்னார் என்ற தகவல் வந்தால் அதை காதிலேயே வாங்க வேண்டாம், காதிலேயே வாங்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் டில்வின் சில்வா சொல்ற கருத்தும் அரசாங்கத்தினுடைய கருத்தும் ஒன்றில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய கருத்தோ அல்லது விஜித ஹேரத் அவர்களுடைய கருத்தோ அல்லது பிரதமர் ஹரணி அமரசூரியோ அவர்களுடைய கருத்தோ டில்வின் சில்வாவினுடைய கருத்தும் ஒன்றில்லை. அவர் வந்து கட்சியின் மூத்த உறுப்பினர். உங்களுக்கே தெரிந்த கட்சியில் மூத்த உறுப்பினர் இருக்கிறார்கள் வந்து சும்மா ஏதாவது ஒன்றை காய்ச்சி கொண்டே இருப்பினும் அதை வந்து கணக்கெடுக்க தேவையில்லை. தமிழ் மக்களாகிய நாங்கள் கணக்கெடுக்க தேவையில்லை. எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவோட பார்த்துக்கொள்வோம், சரிதானே? மற்றபடி எங்களுடைய ஊடகங்கள் ஊதி ஊதி பெருப்பிச்சா அதை நீங்கள் கணக்கெடுக்கவே வேண்டாம்.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் இடையில் நேற்று ஒரு சந்திப்பு ஒன்று நடந்தது. அந்த சந்திப்பு முடிஞ்சா பிறகு வெளியில வந்து ஊடகங்களுக்கு பேட்டி வழங்கின சாணக்கியன் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள், நாங்கள் அரசியலமைப்பு குறித்து பேசினோம், சமஷ்டி பற்றி பேசினோம், பிறகு வந்து கைதிகளுடைய விடுதலை பற்றி பேசினோம், நிலங்களை விடுவிக்கிற சம்பந்தமாக பேசினோம் என்று சொல்லி ஒரு மத்தியால சந்திப்புக்குள்ள இவ்வளோ விஷயத்தையும் தாங்கள் கலந்துரையாடினோம், அதை கலந்துரையாடினோம் இதென்று சொல்லி சொன்னவே, அவை தான் சொன்னவே. நீங்கள் எல்லாரும் பார்த்திருப்பீங்க, அந்த செய்தி எல்லா ஊடகங்களையும் வந்தது.
எங்களுடைய வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை எங்களுடைய கட்சியினுடைய நிலப்பாடாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்ற விடயத்தை மிக முக்கியமாக சொல்லியிருந்தோம். அத்தோடு அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக நாங்கள் பேசியிருந்தோம். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை பயன்படுத்துவதை பற்றி எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் தெரிவித்திருந்தோம். அத்தோடு காணி அபகரிப்பு விடயங்கள் தொடர்பாக மகாவலி, ஃபாரஸ்ட், தொல்பொருள், வன இலாகா, கரையோர பாதுகாப்பு பிரிவு, இராணுவ முகாம்கள் அகற்றுவது, இந்த விடயங்கள் தொடர்பாகவும் அந்த திணைக்களங்களூடாக நடக்கும் அந்த காணி அபகரிப்பை பற்றியும் சொல்லியிருந்தோம். காணாமாக்கப்பட்டவர்களுக்கான நீதி என்ற விடயத்தை பற்றியும் நாங்கள் குறிப்பாக பேசியிருந்தோம். அத்தோடு எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கும் பல அபிவிருத்தி திட்டங்களை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம்.
இப்போ என்னென்னு கேட்டால், அவைக்கு சார்பாக இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையில வந்து எப்போவுமே வந்து இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் வந்து உள்வீட்டுக்கே தான் வெளியில வரும். ஏன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளேயே அதுக்கு ஆட்கள் வச்சிருக்கணும், உள்ளுக்கு நடக்கிற சம்பவங்களை வெளியில சொல்றதுக்கும் காலவாரி விடுறதுக்கும் மட்டும் சொல்லி இலங்கை தமிழரசு கட்சி அப்படி ஒரு சகல வசதிகளும் கொண்ட ஒரு கட்சி, உங்களுக்கு தெரியும். எனவே உள்வீட்டு பத்திரிகையாக இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையில வந்து ஒரு செய்தி வந்திருக்கு என்னன்னு சொன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி அங்க நேற்றைய சந்திப்புல வந்து அவ்வளோ எல்லாம் கதைக்கல, அரசியல் தீர்வை பற்றியெல்லாம் கதைக்கலன்னு சொல்லி எப்படி இந்த தகவல் தெரிய வந்தேன்னு சொன்னாலாம், ஜனாதிபதி இந்த சந்திப்புக்கு வந்தவர் தானே, தமிழரசு கட்சியை சேர்ந்த 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் போனவே, சரிதானே? ஜனாதிபதி சந்திப்புக்கு வந்தவர் ஜனாதிபதியும் அவர் சொல்றதை குறிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பார், பக்கத்தில் ஒரு உதவியாளர், அவர் தான் வந்தது, வேறு ஒருத்தரும் வரையில. ஜனாதிபதியினுடைய ஆலோசகர் வரையில, மொழிபெயர்ப்பாளரை கூட்டிக் கொண்டு வரையில, வேறு எவரையுமே கூட்டிக் கொண்டு வரையில. அப்ப அரசியல் தீர்வு பற்றி கதைக்கிறது, சமஷ்டியை பற்றி கதைக்கிறது, நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையை பற்றி கதைக்கிறதுக்கு ஜனாதிபதி தனியே வருவாரா? தனியே வருவாரோ? இல்ல. ஒரு ஆலோசகரை கூட்டிக் கொண்டு வருவார், மூத்த அமைச்சர்கள் மேல கூட்டிக் கொண்டு வருவார், மொழிபெயர்ப்பாளர்களை கூட்டிக் கொண்டு வருவார். தான் சொல்ற கருத்துக்கள் எதுவும் பிழைச்சிடக்கூடாதுக்காக. ஒரு சொல்லு பிழைச்சாலே பிழைச்சது தானே, ஓம் தானே. என்னோட சொன்ன அரசியல் தீர்வை பற்றி கதை கேட்கக்குள்ள வந்து சரியான கவனமா இருக்கணும் என்ன. அப்ப அவர் தனக்கு நம்பிக்கையான ஒரு மொழிபெயர்ப்பாளரை கூட்டிக் கொண்டு வருவார் ஜனாதிபதி. ஆனா நேற்றைய சந்திப்புல எவரையுமே கூட்டிக் கொண்டு வரையில. அவர் சொல்றதை குறிக்கிறதுக்கு ஒரு கிளாக் உத்தியோகத்தரை கூட்டிக் கொண்டு வந்திருக்கார். அவர் ஏதாவது கதைப்பாரா? இல்ல. அவர் ஏதாவது ஆலோசனை சொல்லுவாரா? இல்ல. ஜனாதிபதி என்ன சொல்றாரோ அதை எழுதி கொண்டிருப்பார், அவ்வளவுதான். எனவே ஏன் அப்ப ஜனாதிபதி தனியே வந்தவர்? ஏன் தனியே வந்தவர் சொன்னா, இவியல் அப்பாயின்மெண்ட் எடுக்கக்குள்ள, ஜனாதிபதியோட அப்பாயின்மெண்ட் எடுக்கக்குள்ள என்ன சொல்லிக்கணும்னு சொன்னா, நாட்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு இருக்குத்தானே, அந்த வெள்ளப்பெருக்கு அதனால வந்த பாதிப்புகள், இதை பற்றி நாங்கள் ஜனாதிபதியோட கதைக்க போறோம் என்று சொல்லித்தானாம் அப்பாயின்மெண்ட் எடுத்தவையாம் என்று சொல்லி அவர்களுடைய பத்திரிகையிலே எழுதி இருக்கு. நான் சொல்லல, நான் என்னுடைய கற்பனையில சொல்லல, அவைன்ற பத்திரிகையிலே எழுதி கிடக்குது. அப்படி சொல்லி அப்பாயின்மெண்ட் எடுத்து போட்டு ஜனாதிபதியோட சந்திச்சு காய்ச்சி போட்டு வெளியில வந்து எங்களுக்கு சொல்லிக்கணும், சமஷ்டி பற்றி காய்ச்சினாங்க, அது பற்றி காய்ச்சினாங்க, இது பற்றி காய்ச்சினாங்க, கைதிகள் விடுதலை பற்றி காய்ச்சினாங்கன்னு சொல்லி. இப்ப சொல்லுங்க, இதை நம்புறதா விடுறதா? நீங்களே சொல்லுங்க. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இலங்கையினுடைய அரசியல் அமைப்பை மாத்துறதுக்கான நடவடிக்கைகள் வந்து நாங்கள் எடுப்போம். அப்படி அரசியல் அமைப்பை மாத்தைக்குள்ள வந்து சகல மக்களுக்கு உரிய தீர்வு வந்து உறுதிப்படுத்தப்படும். எல்லோரும் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழக்கூடிய உயர்ந்த தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி ஜனாதிபதி திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வரார். ஆனால் அந்த அரசியல் அமைப்பை மாற்றுறதுக்கான வேலை திட்டம், அது சம்பந்தமான கலந்துரையாடல்கள் பல மட்டங்கள்ல நடக்கும், பல சந்தர்ப்பங்கள்ல நடக்கும். நேற்று திடீரென்று ஒரே ஒரு மத்தியாத்துக்குள்ள ஒற்று மத்தியாத்துக்குள்ள நடக்குமா? நடக்காது. அப்ப நேற்று போயிட்டு அரசியலமைப்பினுடைய மாற்றத்தை பற்றியோ சமஷ்டியை பற்றியோ கதைச்சிருப்பினம்ன்றது எந்த அளவுக்கு நம்பக்கூடியது? இது ஒரு கேள்விக்குறி. எனவே அவர்களுடைய உள்வீட்டு பத்திரிகையை அந்த தகவலை சொல்லி போட்டுது. வெள்ள நிவாரணங்கள், வெள்ள பாதிப்புகள் பற்றி தானே கதைக்க போனவையாம். வெளியில வந்து சொன்ன கதை வந்து இந்த கதை. எனவே அன்பான மக்களே, எவ்வளவு காலத்துக்குத்தான் இவியலங்களை ஏமாத்த போயினோம்? எவ்வளவு காலத்தான் ஏமாத்த போயினோம்? இந்த மாதிரி அங்க ஒரு கதை, இங்க ஒரு கதை, உள்ளுக்குள்ள ஒரு கதை, வெளியில ஒரு கதையை மாத்தி மாத்தி காய்ச்சி கொண்டு இன்னும் ஒரு கசப்பான உண்மை என்று நான் உங்களுக்கு சொல்லவா? மிக மிக முக்கியமான உண்மை அது என்னன்னு சொன்னா, மக்களாகிய நாங்கள் வந்து எங்களுக்கு என்ன விதமான அரசியல் தீர்வு கிடைக்கும்ன்றதுல பல விதமான எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறோம் தானே. சில பேர் நினைக்கிறோம் நாங்கள் சமஷ்டி கிடைக்கும் என்று சொல்லி, சில பேர் நினைக்கிறோம் வடக்கு கிழக்கு திருப்ப இணைக்கப்படும் என்று சொல்லி, சில பேர் நினைக்கிறோம் காணி போலீஸ் அதிகாரங்கள் வழங்கப்படும் என்று சொல்லி, சில பேர் வந்து குழப்பமாகவே இருக்கிறோம், எங்களுக்கு இது கிடைக்குமா அது கிடைக்குமான்னு சொல்லி எங்களுக்கு சரியா தெரியல, குழப்பமாகவே இருக்கிறோம். ஓம் தானே. ஆனால் மக்களாகிய நாங்கள்லாம் இப்படி பலவித கருத்துக்களோட குழம்பி போயிருக்கிறோம். ஆனா இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த ஆட்களுக்கு வந்து நல்ல வடிவா தெரியும், நல்ல வடிவா தெரியும் எங்களுக்கு எது கிடைக்கும் எது கிடைக்கான்னு சொல்லி. உண்மையாதான் எது கிடைக்கும் எது கிடைக்காது, எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை என்றது அவைக்கு நல்ல வடிவா தெரியும். ஆனா மக்களாகிய எங்கள்கிட்ட வந்து அந்த உண்மையை சொல்லாம மறைக்கணும். இதுதான் உண்மை. நீங்க வேணுமெண்டா அவையில போய் கேளுங்க, யாராவது ஊடகங்கள் அவையில பேட்டி இருக்கையோட கேளுங்க, உண்மையிலேயே வந்து என்ன தீர்வு கிடைக்கும்னு சொல்லி உங்களோட மனசுல இருக்கிறத சொல்லுங்க வெளியிலன்னு சொல்லி கேளுங்க. என்னன்னு சொன்னா அவைக்கு நல்ல வடிவா தெரியும், அதை மக்களாகி எங்களுக்கு சொல்லாமல் மறைக்கணும். இந்த ஒரு விடயம் பற்றி நாங்கள் எதிர்காலத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் கதைக்க வேண்டியிருக்குது. போ போ கதைப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன் பெண் ஓவியர் ஷானிகா அவர்கள் வரைந்த கேலி சித்திரம். இதில் வந்து ரெண்டு படம் இருக்குது. ஒன்று அன்று, மற்றது இன்று என்று சொல்லி ரெண்டு பிரிவாக இருக்குது. அதில் வந்து ஒரு பெரிய ஒரு ஆள் வந்து பார்த்தா பெரிய ஒரு அரசியல்வாதி மாதிரி பெரிய வண்டியோட போய் நிற்கிறார். ஒரு பார்ல போய் இருக்கிறார். அவருக்கு முன்னால் கொண்டு வந்து பார் ஆல்கஹால் வந்து வைக்கப்படுது. அவருக்கு வந்து சர்வ் பண்ணப்படுது ஆல்கஹால். அதில் வந்து பார் பெர்மிட் எழுதி கிடக்குது. அது முதலாவது படத்தில். அப்போ ரெண்டாவது படத்தில் வந்து இப்போ பார்ல போய் அவர் இருக்கிறார். ஆனால் அவருக்கு வந்து ஆல்கஹால் வந்து சர்வ் பண்ணப்படையில. மாறாக வந்து எங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடக்கலாம் அந்த பில்லை வச்சு ஒரு சின்ன ஒரு கவர் ஒன்று தெரியும் தானே, அந்த கவரை கொண்டு போய் குடுபடுது. அந்த கவரில் எழுதி கிடக்குது வீட்டை போய் சொல்லி.
அந்த கவரில் எழுதி கிடக்கு வீட்டை போக சொல்லி. எனவே இனி அவையில் வீட்டை போக முடியாது, அவைக்கு பார் பெர்மிட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை, சாராய வடிசாலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, எதுவுமே செய்ய முடியாது. எல்லாரையும் பிடிச்சி இப்போ வீட்டை அனுப்பப்படுது. அதுதான் இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சியில் வந்து நடந்து இருக்குதுன்றதை மிக தெளிவாக காட்சிப்படுத்தி இருக்கின்றார் ஓவியர் ஷானிகா. இந்த ஒரு கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசில் தோன்ற கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.